கந்தும் கனியும் காவடியானை சந்தம் மணக்கும் சேவடியானை சிந்தும் தேனாம் சீரடியானை பந்தம் போக்கும் பாவடியானை நந்தும் துயரும் நல்லடியானை பந்தம் அகலாப் பொன்னடியானை சொந்தம் கொண்டோர் செய்யடியானை எந்தக் காலும் ஏத்திடும் அந்தடி தந்தருள்வாய் உகந்து. வெண்டாமரை மிசை வீற்றிருப்பாய் தண்டையார் தண்டாமரைத் தாளைத் தாழ்ந்தடிவேன் பண்ணிசை தண்டாவுரை முத்தமிழ் ஆயவே அருள்வாய் கண்டார் உயரக் களித்து. மங்கலம் சிலப்பதிகார ஆய்வு பகுதி 2. இளங்கோவடிகள் கண்ணகியை தெய்வமென உணர்ந்தது உண்மையாயின் கடவுள் வாழ்த்துப் பாடல் என்றோ கண்ணகி வாழ்த்துப் பாடல் என்றோ பெயரிட்டிருக்க வேண்டும். அவ்வாறின்றி மங்கள வாழ்த்துப் பாடல் என்று பெயரிட்டதேன் என்று ஐயமெழும். சேர நிலவல் சமய நல்லிணக்க கொள்கையுடையவர் என்பதை முற்கூறினோம். அவருடைய சமய நல்லிணக்கத்திற்கு சான்றாக அவர்தம் நூலில் பல்வேறு சமயங்களையும் சமமாக பாவித்து பாடினார் என்று நூலை கற்போர் நன்குணர்வர். அதற்கு மற்றொரு சான்றும் கூறலாம். ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி ஆகிய மூன்றும் சமண சமய காப்பியங்கள். மணிமேகலை, குண்டலகேசி ஆகிய இரண்டும் பௌத்த சமய காப்பியங்கள். சீவக சிந்தாமணியை சீர்மிகையாத்தவர் திருத்தக்க தேவர். அவர் இளம் வயதிலேயே துறவு பூண்ட சமண முனிவராவார். சமண சமயத்தவர் துறவு போன்றவற்றை பாடுவரே அல்லாமல் காமச்சுவை மீதுற காப்பியமியற்ற வல்லார் இல்லை என மதுரையில் கூடிய புலவர்கள் கூற கேட்ட திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி என்ற காமச்சுவை மிகுந்த இக்காப்பியத்தை தன் குருவின் அனுமதியுடன் எழுதினார். இதற்கு கடவுள் வாழ்த்து ஒன்றை பாடி அருளுமாறு குருவினை வேண்டவே அவரும் செம்பொன் வரமேற் பசும்பொன் என்ற பாடலை பாடி அருளினார். திருத்தக்க தேவர் மூவா முதலா உலகம் என்று கடவுள் வாழ்த்தை பாடினார். திருத்தக்க தேவர் எழுதிய பாடல் தன் பாடலை விட சிறந்திருக்க கண்ட ஆசிரியர் மகிழ்ந்து அதையே முதற் பாடலாக கொள்ளுமாறு பணித்தார். அவரும் அவ்வாறே அமைத்து பின் காப்பியம் எழுதத் தொடங்கினார். காப்பியம் எழுதும் போது செல்லும் தடம் சிற்றின்ப முள்ளும் கல்லும் நிறைந்ததாயினும் சேருமிடம் சமண நெறிச்சோலையாக இருக்குமாறு அமைத்து பாடினார். காப்பியத்தின் மூலம் சமண நெறியை வலியுறுத்தும் அவர்தம் நோக்கத்தை கள்நிறை மலரென காப்பியம் முழுவதும் சமண நெறிகள் மணந்து வெளிப்படுத்துகின்றன.
காப்பியம் எழுத புகுமுன் கடவுள் வாழ்த்தாக 5 பாடல்கள் இயற்றியுள்ளார். அவற்றுள் இரண்டாம் பாடல் அவருடைய ஆசிரியர் அருளியது. இது அருக சரணமாகும். அதாவது அருகனை வணங்கி சரணடைதலாகும். முதற்பாடல் சித்த சரணமாகும். அதாவது சித்தனை வணங்கி சரணடைதலாகும். பன்மான் குணங்கட்கு என்று தொடங்கும் மூன்றாவது பாடல் திருத்தக்க தேவருடையது. அவர் அதில் சொன்மாண்பமைந்த குழுவின் சரண் சென்று தொக்க நன்மாண்பு பெற்றேன் என்ற வரிகளின் மூலம் சாது சரணம் தன்ம சரணம் ஒருங்கே கூறப்பட்டதை அறியலாம். இவற்றுள் தன்ம சரணம் என்பது தருமத்தை சரண் புகுதலாகும். நான்காவது ஐந்தாவது பாடல்கள் அவையடக்க பாடல்களாக அமைந்துள்ளன. திருத்தக்க தேவர் சமண முனிவராகையால் கடவுள் வாழ்த்து சித்த சரணம், அருக சரணம், சாது சரணம், தன்ம சரணம் ஆகியன அமையுமாறு பாடியுள்ளார். இதன் மூலம் சமண சமயத்தை சார்ந்தோர்தம் சிந்தையை ஈர்த்தார். பிற சமயத்தினரும் இந்நூலின் சொல் நயம் பொருள் நயம் கருதி இதை பாராட்டுவாரே தவிர நூலில் காணப்படும் சமண சமய நெறிகளின்பால் அவ்வளவாக ஈடுபாடு கொள்ளார். அடுத்து ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான வளையாபதி நூலிலும் கடவுள் வாழ்த்தும் சாது சரணமும் காணப்படுகின்றன. இந்நூல் முழுமையாக கிடைத்துள்ளது. இந்நூலின் செய்யுட்களாக உரையாசிரியர்களால் மேற்கோளாக கூறப்பட்ட செய்யுட்களும் புறத்திரட்டு என்னும் நூலில் காணப்படும் செய்யுட்களுமாக 72 செய்யுட்களே கிடைக்கப்பெற்றுள்ளன. உரையாசிரியர்களின் காலத்தில் புலவர்களிடையே மிக்க செல்வாக்கு பெற்றிருந்ததாலும் செய்யுள் அழகு கருதியும் இது ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றாக வைக்கப்பட்டது. இதன் ஆசிரியரின் பெயரோ கதையோ தெரியவில்லை. இருப்பினும் கடவுள் வாழ்த்தில் உலகம் மூன்றும் ஒருங்குடன் ஏத்தும் மான் திலகம் ஆய திரள் அறிவன் அடி வழுவில் நெஞ்சொடு வாழுதின் ஆற்றவும் தொழுவொள் தொல்வினை நீங்குக என்று யான் என்று கூறியுள்ளதைக் கொண்டு அவர் சமண சமயத்தவர் என்று தெளியலாம். மேலும் அவர் சாது சரணமாக துக்கம் துடைக்கும் துகளறு காட்சிய நிக்கந்த வேடத் திருடி கணங்களை ஒக்க வடிவீந்து உலகியல் செய்தபின் அக்கதை யாழ் கொண்டு அமைவரப் பண்ணி என்று பாடியுள்ளார். இதில் உலகியல் செய்தபின் என்பதற்கு உலகத்துச் சான்றோர் செய்யும் கடவுள் வாழ்த்து வகையினை செய்த பின்னர் என்று பொருள் தருவார் பாவே சோமசுந்தரனார். கடவுள் வாழ்த்தை தொடர்ந்து காப்பிய ஆசிரியர் தாம் கூற வந்த கதையை நூலை எழுத புகுவர். எனவே கடவுள் வாழ்த்து கூறி பின்னர் நூலை இயற்றும் சான்றோர் வழக்கம் பெறப்பட்டது. இனி ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான குண்டலகேசி என்ற காப்பியத்திலும் இவ்வழக்கம் காணப்படுகிறது. அது ஒரு பௌத்த சமய காப்பியம். எனவே முன்றான் பெருமைக்கண் நின்றான் என்று தொடங்கும் கடவுள் வாழ்த்தில் புத்த பெருமான் போற்றப்படுவதை காணலாம்.
பின்னர் அவையடக்க பாடலும் காப்பியம் முழுமையாக கிடைக்காமையால் கிடைத்த 19 பாடலும் காணப்படுகின்றன. இவ்வாறு சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஆகியவற்றுள் முதலில் கடவுள் வாழ்த்து காணப்பட்டாலும் அது நூலின் ஒரு அங்கமாக அமையவில்லை. முன்னிய பொருள் முற்றின்றி முடிய முழுமுதற் கடவுளை முதலில் வணங்கி நூலிற்புகும் முன்னோர்தம் வழக்கம் இவற்றில் காணப்படுகிறது. சமயச்சான்றோர் செய்த காப்பியங்களாதலின் அவர்தம் சமயக் கடவுளை முன் வாழ்த்தி பின்னர் நூல்களை மரபு வழி நின்று இயற்றியுள்ளனர். இவற்றை கண்ணுறும் நமக்கு இளங்கோவடிகளும் தாம் சார்ந்த சமண சமய கடவுளான அருகனை பரவி பின்னர் தம் பைந்தமிழ் காப்பியத்தை பாடியிருக்கலாமே என்ற எண்ணம் தோன்றுவது இயல்பே. சமணரான அவர் அவ்வாறு அருகனை பாடாதது அவர்தம் சமய நல்லிணக்கத்திற்கு மற்றொரு சான்று. இளங்கோவடிகள் கவினுற அளித்த காப்பியத்தில் கவுந்தியடிகள் என்ற சமண சமய பெண் துறவியை படைத்து அவர் வாய்மொழியாக காமனை வென்றோன் 1008 நாமம் அல்லது நவிலாதென்னா என்று ஒரு சமணத்துறவியின் கடவுள் பற்றை வெளிப்படுத்துகிறார். எனவே கடவுள் வாழ்த்து பாடினால் அருகதேவனை பாடியே ஆக வேண்டும். அவ்வாறு அவர்தம் சமயப்பற்றை வெளிப்படுத்தினால் மண்ணுலகோர் அனைவரும் மாபத்தினியின் மானடியை மாறாத மனம் கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு அவர்தம் காப்பியத்திற்கு சமய நல்லிணக்கத்தோடு பெயர் சூட்டிய செயலுக்கு எதிரானது ஆவதோடு அவரது நோக்கம் நிறைவேறாமல் போகும். கடவுள் வாழ்த்தை கண்டதும் பிற சமயத்தினரும் நூலில் அக்கறை கொள்ளார். இது அவரது நூலின் நோக்கம் நிறைவேறாத நிலையை உருவாக்கும். அவருடைய இந்த சமய நல்லிணக்க கொள்கையே அவர் கடவுள் வாழ்த்து பாடல் என்று இக்காதைக்கு தலைப்பிடாமைக்கு முதற்காரணம். அடியார்க்கு நல்லார் தம் உரையில் உரைப்பாயிரத்தின் தொடக்கத்தில் சிலப்பதிகாரத்தை பற்றி குறிப்பிடுகையில் இவ்வியலிசை நாடக பொருத்தொடர் நிலை செயலை அடிகள் செய்கின்ற காலத்து இயற்றமிழ் நூல் தொல்காப்பிய மாதலானும் பிறர் கூறிய நூல்கள் நிரம்ப இலக்கணத்தினாதலானும் அந்நூலின் முடிவே இதற்கு முடிவென்று உணர்க என்று உரைத்து தொடர்ந்தார். இதன் மூலம் சிலப்பதிகாரம் என்ற நூல் தொல்காப்பியத்தை பின்பற்றி எழுதப்பட்டது என்று உணரலாம். தொல்காப்பியம் பொருளதிகாரம் செய்யுளியலில் வாழ்த்தியல் வகையே நாற்பாக்கும் உரித்தே என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். இதில் வகை என்பது தேவரை வாழ்த்தலும் முனிவரை வாழ்த்தலும் ஏனையோரை வாழ்த்தலும் என்று இளம்பூரணர் பொருள் உரைப்பார். இங்கு தேவர் வாழ்த்து, அதாவது கடவுள் வாழ்த்து என்பது ஆசிரியம், வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்ற 4 பாவிற்கும் உரியது என கூறப்பட்டதே தவிர கடவுள் வாழ்த்து நூலின் ஒரு அங்கமாக, அதுவும் முதல் அங்கமாக கூறப்படவில்லை. மேலும் கலிப்பா வகையை கூறி அவற்றுள் ஒத்தாழிசை கலிப்பாவை விளக்கும் போது ஏனை ஒன்றே தேவர் பராய முன்னிலை கண்ணே என்று ஒத்தாழிசை கலிப்பா முன்னிலை எடுத்து தேவரை வாழ்த்தும் பொருள் உடைமையை குறிப்பிடுகிறார். இங்கும் கடவுளை முன்னிலை எடுத்து வைத்து வாழ்த்தும் போது ஒத்தாழிசை கலிப்பாவில் பாடலாம் என்று கூறியுள்ளாரே தவிர அது நூலின் ஒரு அங்கமாக கூறப்படவில்லை. தொல்காப்பியத்தின் தொடக்கத்திலும் தெய்வ வாழ்த்து தரப்படவில்லை. அகத்திணையியலில் முதற்பொருள் ஒன்றான நிலத்தை பற்றி கூறும்போது நிலப்பாகுபாடுகளான முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் ஆகிய நிலப்பெயர்களை முதலில் கூறாது மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் என்று அந்நிலங்களுக்குரிய தெய்வங்களான மாயோன், சேயோன், வேந்தன், வருணன் ஆகியோரை முறையே முதலில் கூறிய தொல்காப்பியர் கருப்பொருள்களை தொகுத்து கூறும்போது தெய்வம் உணாவே என்று தெய்வத்தை முதலில் கூறிய தொல்காப்பியர் தன்னுடைய நூலின் தொடக்கத்தில் தெய்வத்தை வாழ்த்தாமைக்கு காரணம் அவர்தம் முன்னோர்கள் செய்த மரபை பின்பற்றி தம் நூலையும் செய்தமையே ஆகும். இது முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே போக்கரு பணுவல் என்ற பனம்பாரனாரின் பாயிர வரிகளால் விளங்கும். எனவே தொல்காப்பியத்தை பின்பற்றி மரபு நிலை மாறாது மாண்புகழ் இளங்கோவடிகள் யாத்த சிலப்பதிகாரத்திலும் முதற்காதை வாழ்த்துவது கண்ணகி தெய்வத்தையே ஆயினும் கடவுள் வாழ்த்து பாடல் என்று பெயரிடப்படவில்லை. இனி இளங்கோவடிகள் கண்ணகியை தெய்வமாக நன்குணர்ந்தும் இக்காதைக்கு கண்ணகி வாழ்த்து பாடல் என்று பெயரிடாமைக்கு காரணங்களை காண்போம். பிஞ்சு பருவத்திலேயே பிறருடைய மனமறிந்து நடக்கும் பண்புடையவர் இளங்கோவடிகள். தன் தந்தையாகிய சேரலாதனுடைய மணிமண்டபத்தில் இளங்கோவும் அவர்தம் தமையன் செங்குட்டுவனும் வீற்றிருந்த பொழுது அங்கு வந்த நிமித்திகன் அரசாளும் இலக்கணம் அமைந்தவர் இளங்கோவே என கூற கேட்டு மூத்தவன் இருக்க முறைபிறழ்ந்து உரைத்த நிமித்திகனை வெகுண்டு நோக்கி அங்கு உடன் வீற்றிருந்த செங்குட்டுவன் மனக்கவலை உணர்ந்து அக்கவலை நீங்குமாறு குணவாயிற் கோட்டம் சென்று அங்கிருந்த படியோர் தம்முன் அரசை துறந்து சமணத்துறவியானார் இளங்கோவடிகள். பிறர் மனமறிந்து நடக்கும் பண்பினர் இளங்கோவடிகள் என்பதற்கு இந்நிகழ்ச்சி ஒன்றே போதுமான சான்றாக அமைகிறது. துறவு பூண்பதற்கு முன்பே இளம் வயதில் பிறர் பாடறிந்து ஒழுகும் பண்பினர் அவர். எனவே துறவுக்கு பின் தாம் ஒரு சமண சமய துறவியாயினும் பிற சமயத்தினரின் மனமறிந்து அவர்களும் மகிழுமாறு சமய நல்லிணக்கம் பேணுபவர் இளங்கோவடிகள் என்பதற்கு அவருடைய நூலே சான்று பகரும்.
கண்ணகி என்ற மாபெரும் பத்தினி தெய்வத்தை மற்ற சமயத்தினரும் மாறுபடாது தொழ வேண்டும் என்று எண்ணியே கண்ணகியின் பெயரால் இக்காதைக்கு தலைப்பிடவில்லை. எனவே இக்காதைக்கு கண்ணகி வாழ்த்து பாடல் என்று தலைப்பிடாமைக்கு அவருடைய சமய நல்லிணக்க கொள்கையே காரணமாம். அடுத்து மக்கள் அனைவரும் மாபத்தினியின் மலரடியை மனங்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் சிலப்பதிகாரம் என்று தன்னுடைய காப்பியத்திற்கு பெயரிட்டார். கண்ணகி வாழ்த்து பாடல் என்று இக்காதைக்கு பெயரிட்டால் பிற சமயத்தினரின் மனதை அது ஈர்க்காது, மாறாக எதிர் விளைவுகளையே உண்டாக்கும். அவருடைய நோக்கம் சிதைவரும். எனவேதான் கண்ணகி வாழ்த்து பாடல் என்று இக்காதை தலைப்பிடப்படவில்லை. கண்ணகி வாழ்த்து பாடல் என்று தலைப்பிட்டால் கண்ணகியை தெய்வமாக கொண்டு அவரை வாழ்த்த வேண்டும். ஏனென்றால் இளங்கோவடிகள் கண்ணகியை ஒரு தெய்வம் என உணர்ந்தவர். ஆனால் கண்ணகியை காப்பியத்தின் முதலில் தெய்வம் என காட்டிவிட்டால் காப்பியத்தின் சுவை குன்றும் என உணர்ந்து அவ்வாறு அவர் தலைப்பிடவில்லை. இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலையை இயற்றிய சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளின் சமகாலத்தவர். அவர்தம் காப்பியத்தின் காதைகள் சிலவற்றிற்கு அறவணர் தொழுத காதை, ஆபுத்திரன் திறம் அறிவித்த காதை, ஆதிரை பிச்சையிட்ட காதை, உதயகுமரன் அம்பலம்புக்க காதை, உதயகுமரனை வாளால் எறிந்த காதை என்று காப்பிய மாந்தர்களின் பெயர்கள் வருமாறு பெயரிட்டுள்ளார். சீவக சிந்தாமணி இயற்றிய சமண முனிவராம் திருத்தக்க தேவர் தம் காப்பியத்தின் உட்பிரிவுகளான இளம்பகங்கள் பலவற்றிற்கும் கோவிந்தையார் இளம்பகம், காந்தர்வ தத்தையார் இளம்பகம், குணமாலையார் இளம்பகம், பதுமையார் இளம்பகம், கேமசரியார் இளம்பகம், இலக்கணையார் இளம்பகம், விமலையார் இளம்பகம், சுரமஞ்சரியார் இளம்பகம் என்று அந்தந்த இளம்பகத்தில் வரும் காப்பிய மாந்தர்களின் பெயர்களையே இட்டு இயற்றியுள்ளார். ஆனால் இளங்கோவடிகள் அவ்வாறு தன் காப்பியத்தை யாத்திடாது அவர்களிலிருந்து வேறுபடுகிறார். அவர் தாம் எழுதிய சிலப்பதிகார காப்பியத்தின் 30 காதைகள் ஒன்றிற்கேனும் காப்பிய மாந்தரின் பெயரிட்டார் இல்லை. மாறாக அவர் காதைகளில் காணப்படும் முக்கிய நிகழ்ச்சிகளை குறிக்கும் வகையில் அவற்றிற்கு பெயரிட்டுள்ளார். கதை மாந்தரை சுட்டாது முக்கிய நிகழ்ச்சியை மட்டும் குறிப்பிடுவதாக காதை தலைப்புகள் அமைக்கப்பட்டதால் முதற்காதையில் வாழ்த்துதல் முக்கிய நிகழ்ச்சியாதலின் வாழ்த்து பாடல் என்றும், கற்போர்க்கு அது திருமண வாழ்த்தாகவும், கண்ணகியை தெய்வம் என உணர்ந்த தமக்கு அது கடவுள் வாழ்த்தாகவும் தோன்ற மங்களம் என்ற அடைமொழியை சேர்த்து மங்கள வாழ்த்து பாடல் என்றும் தலைப்பிட்டு கற்போர் அவர் உள்ளத்தை கண்டோர் ஆகிய அனைவர் உள்ளத்திலும் கழிவேறு வகை கரைபுரண்டு ஓடச் செய்தார் அவர். எனவேதான் அவர் இக்காதைக்கு கண்ணகி வாழ்த்துப் பாடல் என்று பெயரிட்டிலர். இதன் மூலம் கடவுள் வாழ்த்துப் பாடல் என்றோ கண்ணகி வாழ்த்துப் பாடல் என்றோ கூறாது மங்கள வாழ்த்துப் பாடல் என்றதால் கடவுள், கண்ணகி என்ற சொற்களின் இடத்தை மங்களம் என்ற சொல் நிறைவு செய்வதால் மங்களம் என்ற சொல்லை கடவுள் என்ற பொருண்மையில் இளங்கோ கையாண்டுள்ளார் என்பது வெளிப்படுகிறது. மேலும் எச்சமயத்தாரும் ஏற்றுக்கொள்ளும் மங்களம் என்ற சொல்லை கையாண்ட இளங்கோவடிகளின் எல்லையற்ற பரந்த மனத்தையும் விரிந்த கொள்கையையும் சமய நல்லிணக்க சான்றாண்மையையும் சொல்லின் சீர்மையையும் சிந்தித்தால் உள்ளம் பூக்காடென மணக்கும். மங்களம் என்பதன் மூலம் கண்ணகி ஒரு தெய்வம் என்ற தன் உள்ள கிடக்கை உலகிற்கு உணர்த்தும் இளங்கோவின் செயல் இது. அருகன் வாழ்த்து. சமண சமய துறவிகள் தாங்கள் எழுதிய நூல்களில் அவை இலக்கியமாக இருந்தாலும் இலக்கண நூலாக இருந்தாலும் முதலில் கடவுள் வாழ்த்தாக அருகனை வாழ்த்தியே தத்தம் நூலிற் புகுவர். எடுத்துக்காட்டாக திருத்தக்கதேவர் தாம் இயற்றிய பெருங்காப்பியமான சீவக சிந்தாமணி என்ற நூலில் கடவுள் வாழ்த்தாக சித்த சரணம், அருக சரணம், சாது சரணம், தன்ம சரணம் ஆகியன அமையுமாறு 3 பாடல்களும் அவையடக்கமாக 2 பாடல்களும் பாடி பின் நூலில் புகுந்ததை ஏற்கனவே கண்டோம். இவற்றுள் சித்த சரணம், சாது சரணம் ஆகியவற்றை திருத்தக்க தேவர் பாடியது என்பதையும் அருக சரணத்தை அவருடைய குருதேவர் இயற்றியது என்பதையும் நாம் முன்பு கண்டோம். குருதேவரின் கூற்றை ஏற்ற திருத்தக்க தேவர் சித்த சரணத்தை முதலில் வைத்ததையும் நாம் அறிவோம். குருதேவர் முதலில் அருக வணக்க பாடலை அருளியதால் ஆசிரியர் மீண்டும் அருகனை பாடாது சித்தரை பாடினார். எனவே அருகனை முதலில் பாடும் சமண முனிவர்களின் வழக்கத்தை நாம் அறியலாம். குருதேவரின் செம்பொன் வரமேற் பசும்பொன் எழுத்திட்டதே போல் அம்பொன் பிதிர்வின் மறு 1008 அணிந்து வெம்புமம் சுடரிற் சுடரும் திருமூர்த்தி விண்ணோர் அம்பொன் முடிமேல் அடித்தாமரை சென்னி வைப்பாம் என்ற பாடலில் வெப்பந்தரும் இளஞாயிற்றின் ஒளியினும் மேம்பட்டு விளங்கும் உருவினையுடைய அருகப்பெருமானின் வானவரின் அழகிய பொன்முடியின் மேல் வைத்த திருவடித்தாமரை மலர்களை யாமும் நம் முடிமேல் அணிவோம் என்று அருகதேவரின் புகழை பாடும் பொழுது திருமூர்த்தி என்று அவர்தம் நாமத்தை வெளிப்படையாக யாவரும் அறிய கூறி வாழ்த்துகிறார். இங்கு சிலப்பதிகார உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார் செம்மல் என்பதற்கு நாயகமூர்த்தி என்று பொருள் உரைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மறு 1008 என்று இப்பாடல் குறிப்பிடப்படுவது அருகனின் 1008 அடையாளங்கள், அதாவது திருப்பெயர்கள். சிலப்பதிகாரம் நாடுகாண் காதையில் காவந்தியடிகளின் காமனை வென்றோன் 1008 நாமம் அல்லது நவிலாதென்னா என்ற கூற்றில் அருகனுக்கு 1008 நாமங்கள் இருப்பதை குறிப்பிடுகிறார். அவற்றுள் ஒன்றான மூர்த்தி என்ற பெயர் திரு என்ற அடைமொழியுடன் இப்பாடலில் வந்துள்ளது. இவ்வாறு திருத்தக்க தேவர் முதற் பாடலில் தேவாதி தேவன் என்றும், மூன்றாம் பாடலில் சொல்மாண்பு அமைந்த குழு என்றும் வெளிப்படையாக யாவரும் நன்கு அறிய கூறுவதை காணலாம். வளையாபதி என்ற பெருங்காப்பியத்தின் கடவுள் வாழ்த்திலும் அருகனை அதன் ஆசிரியர் அறிவன் என்று கூறி வாழ்த்துவதை காணலாம். சிலப்பதிகாரத்தின் நாடுகாண் காதையில் காவந்தியடிகளின் முன் சாரணர் தோன்றினர். சாரணர்களில் மூத்தோன் அவருக்கு அறிவுரை கூறினான். அருகதேவனின் திருப்பெயர்கள் பலவற்றை அவன் கூறத் தொடங்கினான். அருகதேவனை அறிவன் என்று முதலில் கூறினான் என்பது குறிப்பிடத்தக்கது. வளையாபதியில் அடுத்து வரும் சாது சரணம் அமைந்த பாடலில் சாதுக்களின் கூட்டத்தை நிக்கந்த வேட திருடி கணங்கள் என்று அதன் ஆசிரியர் கூறுகிறார். இவ்வாறு அருகனை அறிவன் என்றும் சாதுக்களின் கூட்டத்தை இருடி கணங்கள் என்றும் வெளிப்படையாக யாவரும் எளிதில் புரியுமாறு ஆசிரியர் கூறியுள்ளார். சீவக சிந்தாமணி, வளையாபதி ஆகிய இரண்டும் சமண சமய காப்பியங்கள் என்பதை நாம் இங்கு கருத்தில் கொள்ள வேண்டும். சமணர்கள் எழுதிய பிற நூல்களை பார்க்கலாம். நூல்கள் கடவுள் வாழ்த்து. இலக்கண நூல்களில் நேமிநாதம் பூவின் மேல் வந்தருளும் புங்கவன் என்றும், நன்னூல் பூமொழி அசோகன் புனநிழல் அமர்ந்த நான்முகன் என்றும், அகப்பொருள் விளக்கம் தத்துவம் பார்ந்தோன் என்றும், யாப்பிலக்க நூல்களில் யாப்பருங்கல காரிகை கந்தமடுவில் கடிமலர் பிண்டி கண்ணார் நிழற்கீழ் எந்த மடிகள் என்றும், யாப்பருங்கலம் முழுது உலகு இறைஞ்ச முற்றொருங்குணர்ந்தோன் என்றும், நிகண்டில் சூடாமணி நிகண்டு பொன்னு நன்மணியும் முத்தும் புனைந்த மின்னு பூம்பின்றி நீழல் வீற்றிருந்த வனைவாழ்த்தி என்றும், நீதி நூல்களில் நாலடியார் கால்நிலந்தோயா கடவுள் என்றும், அறநெறிச்சாரம் தாமரை பூவின் மேற் சென்றான் என்றும், பழமொழி அரிதவித்து ஆசென்று உணர்ந்தவன் என்றும், பிண்டியின் நீழல் பெருமான் என்றும், ஏலாதி அருநாளவர் என்றும், சிறுகாப்பியங்களில் யசோதர காவியம் உலக மூன்றும் ஒருங்குணர்ந்த கேவலத்து அழகிலாதவனந்த குணக்கடல் என்றும், சூளாமணி திகழும் சுடர்சூழ் ஒளிமூர்த்தி என்றும், நீலகேசி தொன்மையினான் எல்லாம் உணர்ந்தான் என்றும் அருகன் வாழ்த்துடன் தொடங்குவதைக் காணலாம். இதன் மூலம் சமணர்கள் தாங்கள் இயற்றிய இலக்கண நூல்கள், நிகண்டுகள், நீதி நூல்கள், சிறுகாப்பியங்கள் ஆகிய நூல்களில் நூல் தொடங்கும் முன்போ அல்லது நூலின் முதலிலோ அருகனின் புகழ்பாடி அவனுடைய நாமத்தையும் வெளிப்படையாக கற்பவர்கள் அறியுமாறு அமைத்து பாடும் வழக்கம் பெறப்படுகிறது.
ஐம்பெருங்காப்பியங்களில் சீவக சிந்தாமணி, வளையாபதி ஆகிய காப்பியங்களில் இதே வழக்கம் பின்பற்றப்பட்டதை நாம் கண்டோம். ஆனால் இளங்கோவடிகள் அவ்வாறு அருகனை வாழ்த்தாது சிலப்பதிகாரத்தை எழுதியதற்கு அவருடைய சமய நல்லிணக்க கொள்கை காரணம் என்று நாம் அறிவோம். அவர் மற்றவர்களைப் போல அருகனின் அருட்புகழை பாடி அவனுடைய 1008 நாமங்களில் ஒன்றை வெளிப்படையாக கூறி தொடங்கவில்லையே தவிர அருகனை அறவே மறந்துவிட்டு தம் நூலை தொடங்கவில்லை. அவர் மனதில் அருகனடியை நினைந்தே தன் காப்பியத்தை தொடங்கி இருக்கிறார். இளங்கோவடிகள் ஒரு சமண முனிவர் என்பதால் நூலை தொடங்கும் முன்னரோ அல்லது நூலின் முதலிலோ அருகனை பாடியே ஆக வேண்டும். அவனுடைய 1008 நாமங்களில் ஒன்றை கூறி வாழ்த்த வேண்டும். சமய நல்லிணக்க கொள்கையிலிருந்து பிறழாத நூலை எழுத வேண்டும். பிற சமயத்தினரையும் ஈர்க்கும் வகையில் எழுத வேண்டும். தொல்காப்பிய நெறியை பின்பற்ற வேண்டும். இந்த சூழ்நிலையில்தான் அவர் தன் காப்பியத்தை திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்று தொடங்குகிறார். திங்களை போற்றினால் அது அருகனை வாழ்த்துவது ஆகுமா என்ற ஐயம் எல்லோருக்கும் எழுவது இயற்கையே. சமணர்களுடைய மதச்சடங்கு கோவிலுக்கு தினந்தோறும் சென்று தீர்த்தங்கரர் விக்கிரகத்தை 3 தரம் சுற்றி வந்து மலரோ பழமோ கொண்டு ஆராதனை செய்வது மட்டுமேயாகும். இந்த வழிபாட்டை கூட ஜைனர்களுள் துறவிகளாக உள்ளவர்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று கலைக்களஞ்சியம் கூறுகிறது. துறவிகள் காடு மலை போன்ற இடங்களுக்கு செல்லும் போது அங்கு கோவிலோ சிலையோ அவர்கள் வழிபாட்டிற்கு கிடைக்காது. எனவே மனதிலேயே மலர்மிசை நடந்தவனை எண்ணி வழிபடுவர். கோவிலோ சிலையோ பக்குவப்பட்ட அவர்களுக்கு தேவையில்லை. மனதால் வழிபடுவதை இளங்கோவடிகள் சமணத்துறவி காவந்தியடிகளின் மூலம் இவ்வாறு இயம்புகிறார். இறுதியில் இன்பத்து இறைமொழிக்கு அல்லது மறுதர ஓதி என் மனம் புடைபெயராது. அதாவது முடிவில்லாத இன்பத்தை தரும் இறைவன் அருளிய ஆகமமாகிய தேன்மொழிக்கு என் மனம் நெகிழ்ந்து அதை மீள ஓதுமே அன்றி பிறவற்றிற்கு நெகிழாது என்று மனதால் வழிபாடு செய்வதன் மேன்மையை கூறுகிறார். மலரால் வழிபடுவதை விட மனதால் வழிபடுவது மாண்புடைத்து என்று உணர்ந்தவர் மாமுனிவர் இளங்கோவடிகள். மனமே மொழி மெய்யால் செய்யும் வழிபாட்டிற்கு அடிப்படையாகும். மனதில் தோன்றும் எண்ணங்களின் வெளிப்பாடே மொழி மெய் ஆகியவற்றின் சொல்லும் செயலும். மாண்பார் இளங்கோவடிகள் மனதால் அருகனை நினைந்ததன் வெளிப்பாடே மன்னுபுகழ் சிலப்பதிகாரத்தின் தொடக்கமானது.